அருமேயா சிவாய நமோ. ஒற்றியூருள்ளாய் சிவாய நமோ. ஓம் பொருளே சிவாய நமோ. ஓம் நம் கந்தேஸ்வரா சிவாய நமோ. ஓம் நம் அடிக்கே சிவாய நமோ. சிவாய நமோ. அபாயம் யாவும் போ, அபாயம் யாவும் போம். உபாயம் அறிவோம், உபாயம் அறிவோம். உள்மது அறிவோம், உள்மது அறிவோம். சிவாய நமோ. சிவ சிவ என்போம், சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம், அவன்தாள் பணிவோம்.
அண்ணாமலைநாதர், அண்ணாமலை
அண்ணாமுலை உமையாலொடு உடனாகிய ஒருவன்
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ
மன்னாதன சித்திர மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவான்
மதுமே. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலரான் மலரானின் மருமகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் தனியாய் நீயே, பிராணனாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேசமெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு நாகநாத செம்போஜோதியே.
இப்படியே தட்டுங்க. இல்லை, ஆ தட்டுங்க, அவ்வளோதான். பரவாயில்ல பரவாயில்ல, சிவாய நம்ம. அதெல்லாம் நம்ம கையில் என்ன இருக்குது சுவாமி? அது நல்லா முறுக்கு ஏறி இருக்கும், அது முத்தலாயிட்டு இருக்குது. பரவாயில்ல, அதனால் ஒன்றும் அதெல்லாம் விடுங்க.
ஓம் திரியம்பிகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிக வந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். நம பார்வதி
சிவாய நம.
மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே
பாகம் பெண்ணொரு ஆனாய் அண்ணாமலை மன்னா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி, காவாய்
சிவாய நம.
போற்றி, மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, நீர்வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க,
பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேனி புவிமிசை என்னன்பு ஆலிக்கும் ஆறு கண்டு இன்னம்பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேனி பூவிசை என்னம்பாலிக்கும் கண்டு இங்கு இன்புற நம்பாலிக்குமே இப்பிறவிதான்.
ஓங்கி பிறவி. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும்
கல்லாப்பையும் கஞ்சுருகி
கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும்
எல்லாம்
இளையா பெரும் இணைத்தை
நின்னைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
பெரும் அருள்வாய் திரயம்பகம் நிஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்த்தனம் உருவாயுருமிக வந்தனாம் வித்யோர் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மாதிபதி பிரம்மோதி பிரம்மா.
விழுத்தவாவினை
நம சிவாய சிவாய. சிவார்ப்பணம். திருவாச்சலவெனி சிவனருள் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும். ஒரு பில்வம் சிவார்ப்பணம்.
அப்போ பண்ணுங்க.
ஓம் நம சிவாய சிவாய. ஓம் நம சிவாய. மிருத்யுஞ்சய சர்வேஸ்வர.
சுவாமி, கோட்டி சுவாமி,
சுவாமிகள் எப்போ கிளம்புறீங்க?
ஈவினிங் ஒரு 6 7 மணிக்கு, 6 மணி 7 மணி.
கோட்டி சாமி, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ வந்துட்டேங்க, இங்கே தான் இருக்கேன். இப்போ அங்கே டியூட்டி நமக்கு
ஆ ஐயா,
வசிஷ்டேஸ்வரில் வர 6 நாள் டியூட்டி ஃபுல்லாக இருக்க சொன்னாங்க.
அப்படிங்களா?
ஃபஸ்ட்டு முப்பட்டில் வச்சுக்கிறது இல்லைங்க, அது ஒரு காலம் போய் பண்ணிட்டு அவங்கள அங்கேயே இருங்கன்றாங்க.
பண்ணிட்டு வர.
இங்கே சரி நம்ம இருக்கு போகிறாங்க தான்.
எங்கே வசிஷ்டர் ஆலயத்துலையா?
நம்ம இந்த 9 மணி அபிஷேகம் 11 மணிக்குதுல்ல, அதை பார்த்துட்டு அப்படியே வால்மீகீஸ்வரருக்கு எல்லாம் நம்பாளுங்க இருக்கிறாங்க.
ஆ அது
இது வரைக்கும் பார்த்துட்டு ஒரு மணிக்கு லேட்.
ஆ ஆ.
இல்லை
இல்லை கேசரி மட்டும் கொஞ்சம் இரு இரு, எல்லாம் முடிச்சுட்டே கொடு, பரவாயில்ல, எனக்குன்னு கொடுக்காத, எல்லாரும் முடிச்சுட்டே அப்புறம்.
சரி சரி.
இன்னைக்கு விசேஷமான சிவராத்திரி சிவையா,
ஆ
சர்வ மகா சிவராத்திரி,
ஆ
சர்வ மகா சிவராத்திரி ஒன்று, திருவோண நட்சத்திரத்தில் இந்த 300 வருடங்களுக்கு ஒரு முறை வருது.
திருவோண சிவராத்திரி ஒன்று, அதான்
குருதாசன்
பிரதோஷம் இன்றைக்கி ஈவினிங்கு.
பிரதோஷம், அதாவது சுக்கிரவார பிரதோஷம் மகா சிவ.
ஆ
அதனால் கோட்டு எத்தனை பேர் இன்னைக்கு இந்த வருஷம் சரியான கூட்டம். எப்படின்னா எல்லாம் ரீச் ஆகிடுது. சென்னையிலேருந்து வரும். நான் எப்படி எனக்கு தெரிஞ்சு 3,000-4,000 பேர் ஃபோன் பண்ணிக்கிறாங்க, எந்த டே எப்படி வந்து ஆரம்பிக்கணும், எப்படி எப்படி போகணும். அதனால் ஜனம் இன்னைக்கு வரும்.
பிளான் ஷேர் பண்ணிவிடுங்க, நான் பண்ணியிருக்கேன் வீடியோவில் பண்ணி.
இல்லை போயிடுச்சு.
நம்ம 6 கோயில் ஷேர் பண்ணிவிடுங்க.
மேப் அனுப்பிச்சிட்டேன்.
ஆ, அவ்வளோதான்.
எல்லாரும் சென்னையில் எப்படி எப்படின்னாங்க மேப்பு குமார் மேப் அனுப்பிச்சிட்டேன்.
சர்வமகா சிவராத்திரி ஆதிமூர்த்தி ஐயனுக்கு அற்புதமான அபிஷேக அலங்கார ஆராதனை. சிவாய நம.
இந்தா ஆரத்தி பண்ணிட்டு வா, உங்கள் ஐயா பிரசாதம் கொடு.
திருச்சிற்றம்பலம். எது பிரசாத்? வாங்கிக்கிறேன் சார். ஆ, வெயிட்டிங் பண்ணிட்டேன்.
சிவாய
அப்படி
அப்போ ஆராதனை இப்போ தான் பண்ணுறியா? பண்ணுறேன்.
பண்ணுப்பா.
சிவாய நம சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம்
அம்பலம் தில்லை அம்பலம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநிதி அருமறை சினத்தின் மேலா
சிவாய நம, சிவாய நம. அம்மா நீங்கள் 2 பேரும் வாங்கம்மா.
சமர்ப்பணம் பண்ண குட்டி,
உட்படம் ரகசியம் போற்றி.
நீ பண்ணுங்க, பண்ணுமா பண்ணுமா.
சமர்ப்பணம் பண்ணு.
இங்க பாருங்க, சமர்ப்பணம் சொல்ல சொல்றாரு.
இப்படி இப்படி தீபத்தை
அவர் தான்
பண்ணிட்டு இப்படி பண்ணால் சாமிக்கு போகிற மாதிரி பண்ணு.
ஈசனே போற்றி. ஓடி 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 உட்கலந்த ஜோதி
எங்கே கலந்துட்டு இருக்கிறார் சுவாமி?
இது மட்டும் போதையா.
கோட்டீஸ்வர சுவாமி எங்கே கலந்துட்டு இருக்கிறார்? உட்கலந்த ஜோதி சொல் பார்க்கலாம் தெளிவா.
ஈசனே
உள்ளவே கிடையாது ஐயா, உள்ளவே கலந்து
எங்க எதுல யாரும் யாரும் இல்லை,
நாயா
உள்ளவே கலந்து.
எல்லா உயிர்களையும் கலந்துட்டார்.
எல்லாரும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் எல்லா உயிரும் இருக்காங்க.
எல்லா உலகத்தில் இருக்கிற புழு பூச்சியிலேருந்து எல்லாத்துலேயும்.
எலி வந்து சாமி
அதான் அந்த பாட்டு இது மட்டும்
அம்மா ஒரு தீபார்த்தனை பண்ணுமா,
அப்படியா அப்படியா?
அதுதான் வெயிட்டிங் பண்ணுங்கிறேன் அம்மா.
நேரா அங்கதான் நீங்க எவ்வளோ மணிக்கு அபிஷேகம்
பவுனி.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
ரொம்ப thanks.
யாருன்னா இருந்தா முன்னாடி கொஞ்சம்.
நீங்கள் வைங்க சுவாமி, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
12 மணிக்கு ஆரம்பிச்சுனீங்கன்னா வராங்க.
அப்பா நீ எடுத்துங்க பாக்ஸில் பாக்ஸில்
பார்த்துட்டு விரைன்னு பார்த்துட்டு அப்படியே
மகாசிவராத்திரி
அப்பா கிட்ட இல்லம்மா, போர் வயல் யாருன்னா இருந்தா
ஆதிமூர்த்தி ஐயனுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனை.
வச்சுக்கோ.
சிவாய நம.
ஐயா
சிவாய்
ரெண்டு அரிசி
ஈசனே.
இந்த அப்பு முதல்ல எடுங்க.
என்னங்க சாப்பிட்டுங்க போங்க.
ஐயா நம்ம ஃபேமிலி அப்படின்னு நில்லுங்களா.
போகும்போது முன்னாடி போகும்போது யாருன்னா ஒன்று ஒன்றா எடுத்து.
ஆ
அப்போ எடுக்கிறியா?
ஐயா
நம்ம ஃபேமிலி அழகாக நில்லுங்க.
ஆ சரி
நம்ம இந்த மகாசிவராத்திரி நம்ம ஃபேமிலிக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு.
ஆ சரி ஐயா, சரி ஐயா.
அம்மா இப்படி வந்துருங்க, பக்கத்தில் நில்லுங்க.
ம்.
நான் எவ்வளோ நேரம் போதும் நான் கட் பண்ணுன்ற வரைக்கும் கட் பண்ணுங்க. இந்தாங்க ஐயா, கட் பண்ணுங்க.
ஒன்றும்
இருங்க இருங்க, அதான் ஆஃப் பண்ண, ஆன் பண்ண.
இந்த சிவா ஒன்று.
சிவாய நம. இன்று ஒரு அற்புதமான மகா சிவராத்திரி 300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். இந்த திருவோண நட்சத்திரத்தில் நம்ம ஆதிமூர்த்தி ஐயனை வருடம் முழுவதும் இந்த பூஜை அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி கோயில் உழவார பண்ணி செய்து நம்ம மகேந்திர ஐயா குடும்பத்துக்கு நம்ம ஒரு 5 ருத்ராட்சம் தியான தவ சமாதி நிலை செய்த அற்புதமான ருத்ராட்ச சிவாய நம.
சிவாய நம, சிவாய சிவாய நம.
எல்லாரும் சேர்த்து வை.
சிவாய நம.
சிவாய நம சிவாய.
அப்போ நீ குரூப்பில் அப்படியே நில்லு ஒரு நிமிஷம், ஒரு 3 செகண்ட் அப்படியே அந்த ஃபோட்டோ வச்சு நில்லுங்க 5 பேரும். வெற்றி சுவாமி. சிவாய நம. இந்த அற்புதமான மகா சிவராத்திரி அன்று நம்ம மகேந்திர ஐயா குடும்பம் இந்த ஆற்காடு கங்காதரேஸ்வரர் ஆலயத்தில் உழவார பணி செய்து நம்ம ஆதி லிங்கேஸ்வரர் ஐயனை அபிஷேக ஆராதனை வருடம் முழுவதும் செய்து அதனால் நம்ம அற்புதமான இந்த மகா சிவராத்திரி அன்று இந்த தாரண தியான சமாதி செய்த அற்புதமான ருத்ராட்ச கொட்டை அவங்களுக்கு ருத்ராட்ச காய் அற்புதமாக அவங்க ஃபேமிலிக்கு வழங்க முதல் தடவை அவங்களுக்கு வழங்கணும்னு ஒரு ஆசையில் கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம, சிவாய நம.
ம், ம்.
அவருக்கு
போங்க.